Hi friends, welcome. எப்படி இருக்கீங்க? ஏவிஆர் கவின், வணக்கம் அக்கா. வணக்கம் செல்லம். ஏவிஆர் கவின் செல்லம், வணக்கம். சத்தம் வரவில்லை. அப்படியா? இப்போ சத்தம் வருதா? ஹாய் நவீன்குமார். ஹாய் நவீன்குமார், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலம் நலம் அறிய ஆவல். சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத கேட்டேன், ரத்தத்தை.
இது பாருங்க வேப்ப மரம், அதிசயமான வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்துக்கு அடியில் உட்காந்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மேல் வலி, கை கால் வலி இது மாதிரி இருந்துச்சுன்னா சரியாக போகும். ஏன்னா இது வந்து சிவன் கோவில், சிவன் கோவில் கிட்ட இருக்கு. இந்த வேப்ப மரம் வந்து சிவன் கோவில், சிவன் கோவில் பக்கத்துலேயே இருக்கு பாருங்க. அதுக்கு மேலே வந்து மாரியம்மன் கோவில், அந்தாண்ட மாரியம்மன் கோவில், இது வந்து சிவன் கோவில். இந்த கோவில் கிட்ட வந்துட்டு இந்த மரத்துக்கடியில் நாம் வந்து நினச்சி வேண்டிக்கிட்டோமா, நினச்சது நடக்கும். சூப்பர். சதீஷ், ஹாய் சதீஷ்.
கிளம்பிட்டு போனியா கண்டபடியா?
வேர்த்து விறுவிறுத்து இப்போ தானே வீட்டுக்கு போகிறேன். இவ்வளோ நேரம் வேலை, காலையிலேருந்து இவ்வளோ நேரம் ஒர்க்கு, இப்போ தான் சாப்பிடவே வீட்டுக்கு போகிறேன். அதனால் டயர்டு. ஒர்க்கு முடிஞ்சு டயர்டு செல்லங்களே. அதனால் மூஞ்சி பள்ள மேடு எல்லாம் இருக்கதா செய்யும். ம் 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 ம். என்ன ஒர்க்கு? டெய்லர் தான்.
Hi, welcome. என்ன ஒர்க்குக்கா? நான் சொன்னனே டைலரிங். நான் டைலர் ஒர்க்கு தான் பண்ணுறேன்னு சொன்னனே. WhatsApp bro. Praveena, hi Praveena. Mohammed அக்கா. ஆனந்தகுமார் ஹாய் அக்கா, சூப்பர் அக்கா. மதிய வணக்கம் முகமது, மதிய வணக்கம். உங்களை பார்த்தா பாவமாக இருக்காக்கா. முகமதோஸ் அப்படியே செல்லம், என்னை பார்த்தா பாவமாக இருக்கா? ஏன் அப்படி சொல்கிறீங்க? ம், ஏன் செல்லம் அப்படி சொல்கிறீங்க, பார்த்தா பாவமாக இருக்குன்ட்டு? அக்கா பேசு. மணி ஹாய் மணிச்செல்லாம். என்ன பண்ணுறது, இன்னும் போய் வீட்டில் போய் தான் சாப்பிட்ணும். ஒர்க்கு முடிஞ்சு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம், போய் மட்டும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங். எப்போ பாரு ஃப்ரெண்டுங்கிட்ட பேசணும். அதான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசலைனாக்கா தூக்கமே வராது. தூக்கமே வர மாட்டேங்குது செல்லம். தூக்கமும் வரல, ஒன்றும் சாப்பிடவும் முடியல. கொல்லம்பி கொல்லம்பி போய்கிட்டு இருக்கேன். கருப்பு நிலா நீதான் கலங்குவதே. ஹாய் மணிச்செல்லாம், எப்படி இருக்கீங்க? பிரவீனா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிரவீனா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் ஒரு லைக்கை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஆல் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கு கொடுங்க. யாருமே லைக் கொடுக்கல பத்தியா? ம். ஆட்டுக்குட்டி விற்கிறது இருக்குதாப்பா?
இல்லைங்க, எல்லாம் பெருசு பெருசு இருக்குது.
பெருசு பெருசாக இருக்குதா? எவ்வளோ வரும் பெருசு?
ஆ, ரொம்ப பெருசாக இருக்குது.
அந்த இதுவா? இதெல்லாம் தேவத்துக்கு இருக்கிறதுக்கு பெரிய குட்டி. 10க்கு 15 கிலோ வருமா?
ஆ,
இந்த ஆட்டுக்குட்டி 15 கிலோ வருமா?
10 கிலோ வரும், 10 கிலோ வரும்.
10 கிலோ வருமா?
10 கிலோ வரும். ஒன்று 2 கிலோ வரும்.
10 கிலோ வர்றது என்ன ரேட்டு வரும்?
அதெல்லாம் சொல்லுங்க சாமாயா, 10,000 ரூபாய்க்கு மேலே ஆகும்.
10,000 ரூபாய்க்கு மேலே வருமா? ம்.
கழிச்சு போச்சியா?
ம்.
கழிச்சு போச்சியா?
களைச்சிலாம் போகல. பாரு, நான் தெரியுறேன் நான்.
தெரியுதே.
ஏன்? ம்.
நானும் தெரியுறேன், நீயும் தெரியுற.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தெரியுறோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆடு மேய்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த வேலையுமே செய்ய பிடிக்கல, ஒரே வேலை கூட செய்ய முடியல. அதனால இந்த பாட்டி கூட நான் போய் ஆடு மேய்க்கிறேன். வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கலன்னா எப்படி கிடைக்கும்?
சரி சரி.
இப்படி தான் கிடைக்கும். தேடி தேடி ஆடு தான் மேய்க்கணும். நீங்களும் வரீங்களா? ம். யாரெல்லாம் வரீங்க? ஆடு மேய்க்க போகலாம் சொல்லுங்க.
கூப்பிடு.
ம்.
நல்லா வரட்டும்.
எல்லாமே வரதான்.
எல்லாரும் வாங்க.
எல்லாமே வாங்க, நம்ம ஆடு மேய்க்கலாம்னு சொல்றாங்க பாட்டி. வரீங்களா? அக்கா நான் லைக் பண்ணிட்டேன். அப்படியே செல்லம். சூப்பர். ஹாய் ஆண்டி. நான் வரேன் ஆண்டி. ஆ கண்டிப்பா வாங்க. நம்ம எல்லாம் ஆடு மேய்க்கலாம் வாங்க. தாத்தாவும் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாரு, பாட்டியும் மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நாமளும் போய் மேய்க்கலாம். நாமளும் சும்மா தான் இருக்கிறோம். ஆட்டுக்கார வேலா என் ஆட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா. நான் சுண்ணாம்பு அடிக்கிறேன். அப்படியா?
வந்தவங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டியா?
ஆன்ட்டி, நான் வந்து சுண்ணாம்பு அடிக்கிறேன். அப்படியா? நீங்கள் சுண்ணாம்பு அடிங்க. ஆ? சுண்ணாம்பு அடிச்சாதான் பரவாயில்ல. அக்கா, எந்த ஏஜில் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க? அது எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5000 ரூபாய்க்குள்ள ஆட்டுக்குட்டி இல்லையா?
இருக்குது.
ம்.
இருக்குது, சின்னது. சின்னது ரெண்டு மூணு இருக்குது.
ரெண்டு மூணு இருக்குதா?
ம்.
பெருசு தான் இருக்குதுங்கிறாரு அவரு.
இல்லை, சின்னதும் இருக்குது. மேப்பு குட்டி தானே கேட்குறேன்.
ம்.
அதுவும் இருக்குது.
ரெண்டு குட்டி ஒரே சோட்டு இருக்குமா?
ஆ, இந்த ரெண்டு கிடா குட்டியும் ஒரே இருக்குது. மறுக்கையும் எதுவும் வாங்கிக்கிறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
ம். நான் சுண்ணாம்பு அடிச்சிருக்கிறேனே. சுண்ணாம்பு அடிச்சா காசு அதிகமாக வராது, அதனால ஆடு மேய்க்கலான்ட்டு. ஆடு மேய்ச்சா காசு அதிகமாக வருமா பாட்டி சொல்கிறாங்க.
ஆட்டுக்குட்டி விற்றா காசு அதிகமாக இருக்கும்.
ஆ, ஆட்டுக்குட்டி விற்றா காசு வருது. ஏன் போய் சுண்ணாம்பு அடிச்சிட்டு கிடக்கணும்? அது மேலே ஏறிக்கிட்டு கிடக்கணும்.
ம்.
மேலே ஏறி உயரத்தில் அடிக்கணும். ஆட்டுக்குட்டின்னா தரையிலேயே மேய்க்கலாம், வேறு எங்கேயும் போக தேவையில்ல. அக்கா சூப்பர் அக்கா. ம், அப்படியா? சூப்பர் தான். அழகு அக்கா. பாட்டி நல்லா இருக்காங்களா? ம், சொல்லுங்க. தமிழ்நாடு பியூட்டி. அப்படியா? நாங்களாம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டிலே இருந்துக்கிட்டோம் நாங்கள். வேறு எந்த நாட்டுக்கும் போக பிடிக்கல. தமிழ் பொண்ணு நான் இப்படி தான் இருக்கணும். அப்படியா செல்லம்? சூப்பர், நல்லா இருக்கீங்க. ம், சூப்பர். இந்த வேப்ப மரம் அதிசயமான மரம் தெரியுமா?
ம்.
இந்த மரத்துக்கடியில் உக்காந்தா நம்மளுக்கு எந்த நோய் இருந்தாலும் சரியாக போயிடும்.
இல்லையா?
அதனால தான் நாங்கள் வந்து இந்த பாட்டியை நானும் இந்த மரத்துக்கடியில் உக்காந்துட்டு இருக்கிறோம்.
பேய் பிசாசிலாம் இருந்துச்சுன்னா நல்லா போயிடும்.
பிசாசெல்லாம் இருந்தால் ஓடி போயிடும்.
எப்படியோ போ. அப்படியா? ஏன் அப்படி சொல்றீங்க? நான் கோயிலுக்கிட்ட தானே உட்காந்துட்டு இருக்கிறேன். கடவுள்கிட்ட வரம் கேட்குறேங்க. கடவுளே காப்பாத்து. நீங்க சுடிதார் தானே போட்டிருக்கீங்க? ஆமாங்க. கடவுள்கிட்ட இது வந்து ஈஸ்வரன், நம்மளெல்லாம் படித்த கடவுள் ஈஸ்வரன்கிட்ட வரம் கேட்டுட்டு இருக்கிறேன். கடவுளே எனக்கெல்லாம் நல்ல வழியை காட்டு கடவுளே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறேன். கடவுள் நல்லா வழி காட்டுவார். வழி காட்டினா தான் இந்த இடத்த விட்டு போகணும்.
வலி இந்த தான் வலி.
ஆ, கடவுள் விட்ட வழி, கடவுள் வரம் கொடுப்பாரு. இது என்ன கேள்வி? நீங்க குளிச்சீங்களா இல்லையா? குளிக்காமையா கோயில்கிட்ட வந்து உக்காந்துட்டு இருப்பாங்க. நாங்களாம் குளிச்சிட்டோம். எஸ்எம் சாமி ஹாய். எஸ்எம் சாமி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கீங்களா? தேடி தேடி பார்த்தேன் கிடைக்கவில்லை எந்த வேலையும். அதனால பாட்டி கூட ஆடு மேய்க்க போலான்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறேன். பாட்டியும் வர சொல்லிட்டாங்க. சம்பளம் தராங்களாமா. ஒரு நாளைக்கு 200 ரூபாய் தரேன்னு சொல்லிக்கிறாங்க ஆடு மேய்க்க. சூப்பரா இருக்கீங்க. ஓகே. பாட்டி பாட்டி வடை சுடலையா? பாட்டி வடைலாம் சுட மாட்டாங்க, ஆடுதான் மேய்ப்பாங்க.
மலை ஏரியிலேருந்து சொல்லலாம்.
ஏரியில போய் எப்படி வடை சுடுறது? அக்கா முகமே அப்படித்தானா? நான் சொன்னதை நீ எதுவுமே கேட்கவில்லையே. நீங்க சொன்னதை தாங்க நான் கேட்கிறேன். யாரு சொல்றதையுமே கேட்கறது இல்லையே. நீங்க சொல்றதை மட்டும்தான் கேட்கிறேன். நீங்க தான் கொஞ்சம் டைம் ஆகும்னு சொன்னீங்க. சரி நான் போய் என்ன பண்றது? அதனால இங்க உட்காந்துட்டு இருக்கிறேன். நீங்க ஃபோன் பண்ணி சொன்னாதான் நான் போக முடியும். டல்லா இருக்கீங்க மணிகண்டன். டல்லாலாம் இல்லை மணிகண்டன், ஈஸ்வரன் வரம் கொடுத்தாதான் போகணும்.
வரம் கொடுத்து கொடுத்த பற்றி போ உக்காந்துக்கிட்டு.
ம். பாட்டி கிளம்பிட்டாங்க ஆடு மேய்க்க.
இல்லை வீட்டுக்கு வரேன்.
வீட்டுக்கு போறாங்க.
இனிமேல் ஆடு அது மேய்க்குவாங்க ஏரியில்.
ம். கடவுள் வரம் கொடுப்பார். Okay bye. SM சாமி, இந்த ஓகே பாய்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் சொன்னாதான் போக முடியும். அதான் நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் என்கிட்ட எப்போ ஆகுன்ட்டு. நான் கிளம்பி போகிறேன். மணிகண்டன் மணி எப்படி இருக்கீங்க? மணிகண்டன் மணி எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நல்லா தான்பா இருக்கேன்.
ஹால் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாருங்கள். Gokul My Family லைவுக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அக்கா, நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா? இப்படி தான் பேசணும். எப்படி பேசுறது? ம். கடவுள் அமைத்து வச்ச மீன். மணிகண்டன் ட்ரெஸ் சூப்பர். உங்களுக்கு கோபம் வராதாக்கா? முகமதோஸ், எனக்கு கோபம் வராதாவா? ஏன் இப்படி கேட்குறீங்க? நான் ஏற்கனவே கோவத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கிறேன். ஒருத்தர் மேலே அப்படியே வெறி கோவம்னா அப்படி வருது. என்னடா பண்ணுறது, நாம் பண்ண தப்புன்னுட்டு உக்காந்துட்டு இருக்கிறதாக்குது. உங்களுக்கு கோபம் வராதாக்கா? என்கிட்ட ஒருத்தர் கோவிச்சுக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட கோவிச்சுட்டு தான் நான் இப்போ உட்காந்துட்டு இருக்கிறேன். ஏன் கோபம் வராது? கோபம் அப்படி வருது. யார் மேலே கொண்டு போய் கோவத்தை காட்டுறது? கோவத்தை காட்டணுமா? அப்புறம் எப்படி பொழைக்கிறது? அதனால தான் கோவம்லாம் சரி வருது. யாருக்கிட்டேயும் சொல்ல முடியல நமக்கு வர கோவத்தை. இல்லைக்கா, ஜாலியாக பேசுகிறீங்க அதான். அப்படியா? பேசுனா ஜாலியாக பேசுனா தான் நீங்கள் என்கிட்ட பேசுவீங்க. நான் ஜாலியாக பேசலை, கோவமாக பேசுனீங்களா நீங்கள் போயிடுவீங்க. அதனால தான் உங்ககிட்ட ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறேன். மாமா எங்கே? மாமா இருக்காரு. என்கிட்ட எப்போ பார் சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பார். ம். எங்களுக்கு சண்டை வரும். ஐயோ, ரெண்டு நாய் வந்திருக்கு. ஏய் ஏய், ஓடி போயிருங்க. சரிங்க அக்கா. அக்கா, ஏய் தினேஷ் மீனுக்குட்டி அக்கா, நீங்கள் எந்த மாவட்டம்? நாங்கள் சேலம் மாவட்டம். அக்கா, நீங்கள் எந்த மாவட்டம்? நாங்கள் சேலம் மாவட்டம் செல்லக்குட்டி, சேலம் மாவட்டம்.
கணவன் முத்து வச்ச மீது அக்கா நீங்கள். வெங்கடேஷ் ஹாய், சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நவீன்குமார் ஹாய். பாய் அக்கா. தினேஷ் மீன்குட்டி பாயா? கணவன் முத்து வச்ச மீது கம்மல் சூப்பரா. தோழி வணக்கம். கேவி வாங்க கேவி, வணக்கம் கேவி. எப்படி இருக்கீங்க கேவி? நலமா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ஆண்டி? நரேஷ்குமார் சாப்பிட்டாச்சு. கேவி வணக்கம். ஏய் அடி வாங்கிட்டு ஓடிடாத சொல்லிட்டேன். அக்கா டாட்டா பாய்ன்னு சொன்னேங்க. Tata bye, see you. மனசு சரியில்லை தோழி. கேவி என்னாச்சு? ஏன் மனசு சரியில்லை? ம். கேவி நண்பா, என்ன ஆச்சுன்னு சொல்லு நண்பா. ஏன் மனசு சரியில்லை? என்ன பிரச்சனைகள்? வில்லேஜ் சேனல் அப்படியா? உங்களை பார்த்தவுடன் மனசெல்லாம் சரியா போச்சு தோழி. நவீன்குமார் ஹாய். நவீன்குமார்.
ஹாய் ஆண்டி, ரொம்ப அழகா இருக்கீங்களா? என்னது? ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, ஹாய் அக்கா. நீ வர்றீங்களா? மீன் யாருக்கெல்லாம் மீன் பிடிக்கும்? என்ன ரெண்டு பேரும் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க? மாடு மேய்ச்சிட்டு. ஆஹா, சூப்பர் நைஸ், செம்மையா இருக்கு.
Okay, bye friends. அப்புறமேட்டுக்கு சந்திப்போம். நைட்டு லைவுக்கு வாருங்கள். பாய் பாய். ஹாய். மீண்டும் நைட்டு லைவில் சந்திப்போம். Hi friends. ம்.